இன்றைக்கி வந்து ஒரு அமிர்தத்தை சாப்பிட போகிறேன். என்னென்னா பழைய கஞ்சி, கருவாடு, தயிர். என்னங்க பிரியாணி, பீஸா, பர்கரு, இந்த பழைய சோத்துக்கு ஈடு எதுவுமே வராது. கூட கருவாடு. மூணே பொருள் வச்சு தான் அந்த கருவாடு ரெடி பண்ணேன். அந்த வீடியோ வரும் பாருங்கள். பச்சை மிளகா, வெங்காயம். இதில் ஹைலைட்டே என்ன தெரியுமாங்க, இந்த சாப்பாட்டில் இருக்கிற தண்ணியை இப்படி குடிக்கிறது தான். ஏன்னா நைட்டு ஃபுல்லும் சாப்பாட்டில் தண்ணி ஊறி அதே ஒரு எனர்ஜெட்டிக் மாரி ஆகிடும். உங்களுக்கு பழைய கஞ்சி கருவாடு பிடிக்குமா? அப்படி பிடிச்சா ஒரு லைக் மட்டும் பண்ணுறேங்க.